அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம kpy bala வந்து சரியான ரிப்ளை வந்து கொடுத்துருக்காப்புல இந்த உமாபதி அப்படிங்கிற எச்சபதிக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதில் இந்த காரி துப்புவாங்க இல்லையா, கரடியே மூஞ்சியில் காரி துப்புற அளவுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துருக்காப்புல. இந்த ஆள் உமாபதி என்னம்மா சொன்னால், kpy bala வந்து சர்வதேச கைக்கூலி, அது வந்து சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொன்னதுக்கு kpy bala சொல்கிறா, ஐயோ நான் ஒரு தினக்கூலியா அப்படின்னு சொல்லி அந்த கரடியே வந்து வடிவேல் மூஞ்சியில் காரி துப்பும்ல, அதே மாதிரி நீ சர்வதேச சதின்னு சொல்கிற, ஆனால் நான் ஒரு தினக்கூலி அப்படின்னு சொல்லி காரி மூஞ்சியில் வந்து துப்பியிருக்கேன். அதுக்கும் இந்த திராவிட கைக்கூலி என்னென்ன வந்து குற்றச்சாட்டு வச்சுச்சு, உனக்கு ஆம்புலன்ஸ் வந்து எப்படி வந்துச்சு, அந்த ஆம்புலன்ஸ் வந்து அப்படியே வேறு ஏதோ ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் பண்ணாதான் அதை கொண்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னா ஏ எப்படி வந்து போலியானவன் ஆர்டிஓ ஆஃபீஸர் நாங்கள் வந்து பேசிட்டோம் அதெல்லாம் பொய் அப்படின்னதுக்கு அதுக்குண்டான ஆதாரத்தையே வந்து போட்டான். இதான் அந்த ஆதாரம். டி அப்படிங்கிறது அந்த ஆம்புலன்ஸ் இன்னும் இருக்குது சரியா. அப்போது அவன் எப்படி வாங்கி கொடுக்குறான் அப்படிங்கிறதே சொல்கிறான். அவன் ஈவெண்ட்டுக்கு போகிறான், அதே மாதிரி பல வேலைகளை வந்து பார்க்குறான். கேபிஐ அப்படிங்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறான். சிறுக சிறுக காரைக்காலிலேருந்து ஒரு பையன் வந்து இந்த மாதிரி எந்த பின்புலமும் இல்லாமல் அமுதவாணன் அப்படிங்கிற ஒருத்தரோட வந்து பழக்கம் ஏற்பட்டு பின்புலம் இல்லாமல் வந்து இவ்வளோ தூரம் முன்னேறிறான். முன்னேறினோடனே அவன் என்ன பண்ணியிருக்கணும், என்னை படிக்க வச்சதுக்கு காரணம் வந்து ஈவேரா தான், இப்படியே போட்டு என்னை படிக்க வச்சதுக்கு காரணம் வந்து பெரியார்னு சொல்லியிருந்தாருன்னா அவனுக்கு இவ்வளோ சிக்கலே வராது. பெரியார் தான் என்னை படிக்க வச்சார், பெரியார் தான் என்னை இதை செய்ய வைத்தார், நான் இந்த அளவுக்கு கேபிஐயில் நான் வந்து புரட்சி பண்ணுறேன் அப்படின்னா அது காரணமே வந்து இந்த ஈவேரா தான், திமுக தான் சொல்லியிருந்தா அவனுக்கு இவ்வளோ பிரச்சனை வர உலக சதி அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் சீமானை ஆதரிச்சிட்டார்ல, அதுதான் இவங்களுக்கு வந்து பிரச்சனை. சீமான மேடை ஏறி பாலா என்னுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டார்ல, பாலா என்னுடைய மகன், பாலா என்னுடைய மகன், பாலா ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டார்ல. ஒரே ஒரு படத்தில் நடித்தான் kpy bala. அப்போது இவனுக்கு எரிய ஆரம்பிச்சு சீமானை வேற புகழ்ந்துட்டாரா, அப்போ விடுமா அதை உமாபதி அதுலேயும் சொல்கிறாப்புல, kpy bala அப்படிங்கிறவன் அமெரிக்காவுக்கு கூலிய, அவன் அமெரிக்காவுக்கு வந்து போனான் பார்த்தியா, அதாவது புரட்சி வந்து வெடிக்க போகுது. அமெரிக்கா கைகூலிகள் என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாட்டு சதியில், அதாவது kpy bala அப்படிங்கிற தனி மனுஷன் ஒரு சாதாரண மனுஷனை இவ்வளோ தூரம் மக்களுக்கு சேவை செய்யும்போது ஒரு கவர்மெண்ட்டையே செய்யலை அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் மத்தியில் எழும். அப்போ மக்கள் மத்தியில் இந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதன் மூலியமாக என்ன வருமா, கலவரமா. அது மாதிரி தான் நேபாளில் வந்து ஜென்சி செட் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான், அவனால தான் அந்த கலவரமே வந்துச்சு. அது மாதிரி தான் kpy bala, அது மாதிரி தான் அங்கே வந்து ஹர்ஷா சாய், அது மாதிரி தான் இங்கே வந்து இன்னொருத்தன் சூனு சூட்டு, அது மாதிரி தான் kpy பாலான்னு இஷ்டத்துக்கு வாயில் வந்ததெல்லாம் அடிச்சு விட்டு எந்த ஆதாரமும் ஒன்றும் இல்லை. கேட்டால் இவனுக்கு வந்து அதான் kpy bala கட்ட சொல்லிட்டாப்புல, என்ன ஹாஸ்பிட்டலாக கட்ட போகிறான், ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு நூறு கோடி வேணும் அப்படின்லாம் உருட்டுறாடி. ஹாஸ்பிட்டல்னா சாதாரண கிளினிக் தாண்டா அவன் சொன்னான். அவன் சொ இந்த இதுக்கே பதில் கொடுத்தான். நான் ஹாஸ்பிட்டல்னா அப்படியே கோடி கோடியாக கொட்டி அதில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்றும் கட்ட போகிறதில்ல. அப்படி பார்த்தா திமுக அமைச்சர்கள் எத்தனை பேர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க? இந்த உமாபதி எச்ச பொறுக்கி நான் கேட்குறேன், எச்சட்டை கேட்குறேன், திமுகவில் எத்தனை அமைச்சர்கள் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எத்தனை வச்சுருக்காங்க, எத்தனை காலேஜ் வச்சுருக்காங்க? அதுலேயும் ஒருத்தர்லாம் இருக்கார்.
அவரெல்லாம் வந்து பிணவரையிலே பணத்தை வச்சுருக்காரு. பணம் வந்து வச்சுருந்தார். ஐடி ரைடில் வந்து பிடிச்சாங்க. எல்லாம் திமுககாரங்க தான், திமுக சேர்ந்தவங்க தான் மருத்துவமனை வச்சுருக்காங்க, திமுக சேர்ந்தவங்க தான் காலேஜ் ஸ்கூல் எல்லாம் வச்சுருக்காங்களே. அந்த பணம் அதெல்லாம் அவங்களுக்கு பணம் எப்படி வந்துச்சு, எப்படி அவங்க வந்தாங்களே, அவங்களுக்கு ஒன்றும் பின்புலம் இல்லாமல் இவ்வளோ ஜெகத்ரட்சகன் சொத்து வச்சுருக்கா, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இவன் வந்து அதான் சொல்கிறாப்புல, அது ஒரு கால் கிரவுண்டு, கால் கிரவுண்டில் அது பின்னாடி ஒரு கால் கிரவுண்டு, மொத்தம் அரை கிரவுண்டாமா. அமுதவான்ட்ட ஒரு கால் கிரவுண்டு, இந்த பையன் ஒரு கால் கிரவுண்டு. சாதாரண கிளினிக் அடிப்படை வசதிகள், சும்மா ஒரு சாதாரணமாக வந்து ஒரு காய்ச்சல் ஒரு டாக்டரை போட்டுங்க, ஒரு டாக்டரோ ஒரு ரெண்டு டாக்டரோ அந்த மாதிரி சும்மா சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் தான். அதை அவன் சேவை செய்யணும்னு நினைக்கிறான், அதனால அவன் பண்ணுறான். உடனே அதை வச்சுக்கிட்டு இது நூறு கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி என்னென்னமா கதை விட்றானுங்க. அதான் பதில் சொல்லிட்டான். அப்போது வண்டி வாங்கி கொடுத்ததுக்கு அந்த வண்டியை வந்து இது வண்டி அண்ணன் வாங்கி கொடுத்தாரு பாருங்க, எல்லாமே இருக்குது, இன்சூரன்ஸு பேர் எல்லாம் இருக்குது. இவங்க கேட்டாங்க இல்லையா, வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, ஆர்சி புக் கிடையாது, வண்டியோட ஓனர் யாருன்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது, எல்லாமே ஃபேக் வண்டி அப்படின்னு சொன்னாங்களே. இப்போ எல்லாத்துக்கும் ஆதாரம் கொடுத்துட்டானே, இப்போ என்ன பண்ணுவீங்க? அதில் ஃபஸ்ட்டே சொல்கிறான் பாருங்கள், நான் ஒரு படம் நடித்தேன், அந்த படத்தில் படம் நடித்தது ஒரு குத்தமா? அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, யாரோ ஒருவர் இந்த உமாபதி அப்படிங்கிற திராவிடத்துக்கு, திராவிட பயலுக்கு, திமுககாரனுக்கு, திமுக கைக்கூலிக்கு காசை கொடுத்து வேலை பார்க்க வச்சுருக்கா. இந்த மாதிரி இவன் மேலே வந்து அவதூறு பரப்புங்க, இந்த பையன் வந்து வளர்ந்துட்டே வர்றான், வளர்ந்துட்டு வர்றவன் ஈவேரா பேரை சொல்ல, பெரியார் பேரை சொல்ல, அண்ணா பேரை சொல்ல, திமுக தான் எங்களை படிக்க வச்சுன்னு சொல்ல, அவன் தானாக முன்னேறான். அப்படி முன்னேறும்போது சீமான் போய் பக்கத்தில் நிற்கிறாரு. அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அவதூறு, எனக்கு என்னமோ இதை பண்ணவன் கூட ஒருத்தனாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அது சில பேர் வந்து அரசல் புரசலாக பேசுகிறாங்க. நம்மளும் இந்த உமாபதி மாதிரி பேசிட முடியாது இல்லையா? ஆனால் உமாபதியை வீழ்த்தணும், ஆனால் வந்து இந்த kpy bala வீழ்த்தணும். அதான் வந்து இவங்களுடைய டார்கெட்டு. அந்த டார்கெட்டை வந்து சிறப்பாக அந்த ரெண்டு நாள் வந்து செஞ்சாங்க. அவ்வளோதான், kpy bala வந்து இப்படி விட்டுட்டு போயிடுவான், நம்மளை பற்றி அவதூறு பேசுனா பேசிட்டு போகிறாங்க. ஏன்னா பல பேர் வந்து பார்த்திங்கன்னா பதிலே கொடுக்காம அப்படியே கடந்து கடந்து போயிடுவாங்கல்ல. ஆனால் இவன் அப்படி இல்லை, வீடியோ போட்டான், இன்றைக்கி எல்லாம் ஆதாரத்தை வெளியிட்டான். இப்போ மூஞ்சியை கொண்டு போய் இந்த கே இந்த உமாபதி எங்கே வச்சுக்கோ, திராவிட உமாபதி எங்கே வச்சுக்கோ, இல்லை வந்து அந்த இவருக்கு ஒத்து ஊதுனாங்க இல்லை இந்த உமாபதி ஆ ஜேர்னலிஸ்ட், பெரிய ஜேர்னலிஸ்ட், என்ன நீ ஜேர்னலிஸ்ட் புடிஞ்சுத, என்ன நீ மக்களுக்கு வந்து நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செஞ்ச ஜேர்னலிஸ்ட்டு நீ? kpy bala அவன் சொந்த பணத்தில் மக்களுக்கு உதவுறான். நீ எந்த மக்களுக்கு உதவுன? நீ உதவியும் பண்ண மாட்ட, உதவி பண்ணுறவனே அவதூறு தான் பரப்பு. உனக்கு தெரிஞ்சது அதான். எப்போ பார்த்தாலும் உட்காந்துட்டு சீமானை பற்றியே குறை சொல்கிறது. சீமான் வந்து போய் சந்திச்சிட்டாரு ஸ்டாலினை, இவர் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தாரு. சீமானை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் விஜய் வந்து விமர்சனம் பண்ணுறாரு. யார்? இந்த உமாபதி. இவர் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தாரு. அதுலேயே வந்து சீமான்ட்ட சீமான் வந்து காசெல்லாம் வாங்கிட்டார். இவர் தான் எல்லாமே பொய் செய்தியாக பேச, வாயை திறந்தாலே பொய் பேசுகிற ஒருத்தர் இருக்கான்னா அது வந்து உமாபதி தான். சவுக்கு சங்கரை விட பொய் செய்தி. சவுக்கு சங்கராவது ஒரு கட்சியில் காசு வேணும், அந்த கட்சிக்கு அப்பயா அப்போதைக்கு ஆதரவு கொடுப்பான். ஆனால் இந்த உமாபதி அப்படி கிடையாது, திமுக மட்டும்தான் முட்டு.
வேறு எந்த கட்சிக்கு முட்டு கிடையாது. அப்போது இந்த ஆள் வந்து ஒரு பொலிட்டிக்கலாகவே ஒரு கரப்டான ஒரு நபர். காசை கொடுத்துட்டீங்க அப்படின்னா யாரை பற்றி வேணால் எப்படி வேணால் ஒருத்தனை டிஃபேம் பண்ணுறதுக்கு இந்த ஆள் வந்து என்னென்னா நல்லா பாருங்களேன், இந்த உமாபதியாக இருக்கட்டும், சவுக்கு சங்கராக இருக்கட்டும், பிஸ்மியாக இருக்கட்டும், அனந்தனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்னென்னா இவங்க யூடியூப்பில் பேசுவாங்க. அப்போ இவங்க பேசுகிறத கேட்க ஒரு ஃபாலோவர்ஸ் உருவாகிட்டாங்க. இயற்கையாக உருவாங்கினாங்களா இல்லை செட் பண்ணி உருவாக்குறாங்களா அப்படின்னு சொல்லி தரல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு இவனுக்கு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எப்படி வந்து இந்த விகடன், ஜூனியர் விகடன் அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை சம்பந்தம் இல்லாத செய்தியில் போடும், ஆதாரம் இல்லாத செய்தியில் போடும், கிசு கிசு அப்படிங்கிற பேரில் இவரை இவரை சந்தித்தார், இவரை இவரை சந்தித்தார். அதாவது இப்போ கூட ஒரு செய்தி வந்துச்சு பார்த்தீங்களா, விஜயுடைய அடுத்த தலைவி யார், ஸ்திரீசா அப்படின்னு சொல்லி அஃபீஷியலாக அந்த நியூஸ் வந்து இன்னும் விஜய் அறிவிக்கல, ஆனாலும் இந்த செய்தி போடுறான். அதே மாதிரி சீமான சபரீசன் சந்திச்சார் அப்படின்னு சொல்லி செய்தி போடுறான். என்னென்னா அவனுங்களுக்கு அப்போதைக்கு வியாபாரம் ஆகணும், அந்த நோக்கத்தில் போடுவானுங்க. அதே மாதிரி தான் இல்லாட்டினா இன்னொருத்தன்ட்ட காசு வாங்கிட்டு மெயினாக வந்து இந்த ஆதவ அர்ஜுனாகிட்ட இருந்து காசு வாங்கிட்டு தான் அண்ணன் சீமானை பற்றி பொய் செய்தியெல்லாம் வந்து குமுதமும் எழுதுது. அதே மாதிரி இந்த இவங்களும் எழுதுறாங்க ஜூனியர் விகடனும். அப்போ அதே போல தான் பொய் செய்தி எழுதி பொய்யா வந்து சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் தான் இந்த உமாபதி. அப்போ இந்த உமாபதி சொல்கிறதெல்லாம் ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு பல பேர் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆ பாலா kpy bala வந்து துரோகி, அவன் வந்து எக்ஸ்போஸ்ட் ஆகிட்டான், அவன் முகத்தில் கிழிஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு. ஒரு ஹேரும் கிழிக்கலை, அவனை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. போன வீடியோலேயே நம்ம எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துட்டோம், அவன் எந்த எந்த வேலை செஞ்சு அவன் வந்து எப்படி உதவுறா அப்படிங்கிறது. என்னென்னா அண்ணன் சீமான் கூட சொல்லியிருப்பார், தனக்கு வர்ற பணத்தை மிஞ்சி போனால் வந்து எனக்கு மாத செலவு வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் தான் வரும் அப்படின்ட்டு அந்த செலவை தனக்கு வர்ற பணத்தில் தான் வந்து மாதம் வந்து ஒரு அஞ்சு டு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் சம்பாதிக்கிற பாலா அவனுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஏன்னா அவன் வந்து உழைக்கிற ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். கேபிஐ நிகழ்ச்சியில் போய் சேர்றான், அப்புறம் ரிஜிஸ்டர் ஆகிறான், அப்புறம் போய் சேர்ந்துக்கிறான். அப்புறம் நல்லா எல்லாராலையும் பேசப்படுற ஒரு பொருள். எல்லா இந்த கேபிஐ நிகழ்ச்சியிலேயே தொடர்ந்து நடிச்சிட்டு வரான். விஜய் டிவியில் தொடர்ந்து கேபிஐ சீசன் போயிட்டுருக்கோம். இடையில ஒரு சூப்பர் சிங்கராக அதில் ஆங்கராக இருப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மேடை ஷோ நம்ம பார்ப்போம், அதில் ஒரு ஆங்கராக இருப்பான், ஸ்டேஜ் ஏறுவான், என்னென்னமோ பண்ணுவான், டான்ஸ் ஆடுவான் அப்படின்னு அவன் படத்தில் நடிக்கிறான், அவன் சம்பாதிக்கிறான், மக்களுக்கு கொடுக்குறான். என்னென்னா அவன் கடைசியாக சொன்னான் பாருங்க அந்த வீடியோ முடிக்கும் போது, இப்படியெல்லாம் நீங்கள் வந்து என்னை வந்து புஷ் பண்ணுறீங்க, நாட்டு மக்களுக்கு ஒரு துயரங்கும் போது நான் உ உதவுறேன், அந்த உதவுறது என்னை வந்து உபத்திரம் பண்ணுற மாதிரி என்னை வந்து இப்போ நீங்கள் அடிக்கிறீங்க, அப்போ நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டுலாம் போக மாட்டேன், நான் திருப்பி திருப்பி இந்த மக்களுக்கு நான் வந்து உதவேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதுதான் அவனோட உண்மை. இப்போ அவன் வந்து உண்மையாலுமே ஏமாத்திருந்தான் அப்படின்னா இப்படி முகத்தை காமிச்சு வீடியோ போடணுங்கிற அவசியம் இல்லைல்ல. அப்படியே ஐயோ அவ்வளோதான் அவ்வளோதான் நம்ம வந்து நம்ம பண்ண பித்தலாட்டம்லாம் தெரிஞ்சிச்சுன்னு அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம்ல. தைரியமாக முகத்தை காட்டி அந்த ஆதாரத்தோட அந்த ஆம்புலன்ஸ்க்கு உண்டான ஆதாரத்தையும் போட்டால், அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டிக்கு உண்டான ஆதாரத்தையும் போட்டால், எளிய மக்களுக்குங்க ஒரு ஒரு வெள்ளத்தில் பாதிக்கப்படுறாங்களா, இவன் போய் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறான், இவன் காசை கொடுக்குறான், அப்போ அது இவங்களுக்கு பிரச்சனை. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறத கேமராவில் எடுத்து போட்டால் உங்களுக்கு என்ன தப்பு?
ஆமாம் பார் kpy bala ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கான் பாரு, நம்மளும் போய் அந்த மக்களுக்கு உதவலாம்னு சொல்லி நாலு பேர் நினப்பான்ல அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதுக்கு தான் பண்ணுறது. இவன் பண்ணுற இவன் கொடுக்குறத பார்த்து நாலு பேர் இன்னும் நாலு பேர் கொடுப்பான், அப்படி தான் கொடுப்பாங்க. அதான் வந்து இயல்பு. ஒருத்தன் செய்கிறத பார்த்துட்டு இன்னொருத்தவங்க செய்வாங்க. அதுக்காக தான் கேமரா பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறது. அதில் ஒரு அரசியல் பண்ணுறது. ஆ இவன் கேமரா வைத்து கொள்றானே, எப்படி வேணால் சொல்லுங்கடா. kpy bala அப்படிங்கிறவன் எந்த தப்பு செஞ்சு தப்பு செஞ்சுருந்தான் அப்படின்னா இந்நேரம் எக்ஸ்போஸ் ஆகிருப்பான். தப்பு செய்யலைங்கிறனால தான் தைரியம் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இது உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.